கிருஷ்ணகிரி மாவட்டம் குருபரப்பள்ளி அருகே உடன் பிறந்த தம்பிக்காக கணவரின் பெயரில் கடன் வாங்கிய பெண் கணவரையே கொலை செய்து கடனை அடைக்க திட்டம் போட்டிருக்கிறார். அக்காவின் கணவரை காரை ஏற்றி கொன்றுவிட்டு விபத்து போல சித்தரித்தவர்கள் போலீசில் சிக்கியது எப்படி? கிருஷ்ணகிரி மாவட்டம் குருபரப்பள்ளி அருகே எண்ணேகோள் புதூர் தென்பெண்ணை ஆற்று மேம்பாலம் அருகே ஒருவர் வாகன விபத்தில் சிக்கி உயிருக்கு போராடி கொண்டிருப்பதாக குருபரப்பள்ளி போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் உயிருக்கு போராடி கொண்டிருந்தவரை அப்பகுதி மக்களின் உதவியுடன் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விசாரணையில் விபத்தில் சிக்கியவர் அதே பகுதியைச் சேர்ந்த ரகுபதி என்பது தெரிய வந்தது. இந்நிலையில் ரகுபதியின் மனைவி சந்திரா கொடுத்த புகாரின் பேரில் விபத்து வழக்காக பதியப்பட்டது. இதனிடையே தருமபுரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ரகுபதி 23ஆம் தேதி மாலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். விபத்து வழக்கு என விசாரணையை தொடங்கிய போலீசாருக்கு கடும் அதிர்ச்சி காத்திருந்தது. இருசக்கர வாகனத்தின் மீது காரால் மோதியும் அடித்தும் கொலை செய்துவிட்டு விபத்து போல சித்தரித்திருப்பது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. இந்நிலையில் கொலையாளிகளை கைது செய்ய கோரி குருபரப்பள்ளி காவல் நிலையம் முன்பு அமர்ந்து ரகுபதியின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவலறிந்து வந்த கிருஷ்ணகிரி டிஎஸ்பி முரளி தலைமையிலான போலீசார் போராட்டக்காரர்களிடம் பேசி சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். அக்காவும் தம்பியும் சேர்ந்து கொலை செய்த சம்பவம் குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளிவந்துள்ளன. கிருஷ்ணகிரி அடுத்த குருபரப்பள்ளி அருகே உள்ள எண்ணேகோள் புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் சமையல் மாஸ்டர் ரகுபதி. இவரது மனைவி சந்திரா. ரகுபதி சந்திரா தம்பதிக்கு கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமாகி 2 மகள்கள் ஒரு மகன் உள்ளனர். சந்திராவின் தம்பியான ராஜா திருமணமாகி மனைவி ஊரான சூளகிரி அடுத்த ஒட்டையனூரில் தங்கி டிரைவர் வேலை பார்த்து வருகிறார். இந்நிலையில் அக்கா சந்திராவிடம் தம்பி ராஜா பிசினஸ் செய்ய பணம் வேண்டும் என்றும் அதே போன்று கார் ஒன்றும் ஈச்சர் வாகனம் ஒன்றும் வேண்டும் எனவும் கேட்டுள்ளார். வங்கியில் தனது பெயரில் லோன் தர மறுப்பதால் மாமாவிடம் பேசி லோன் மட்டும் வாங்கி தந்தால் கடனை தானே மாதா மாதம் செலுத்துவதாகவும் கூறியுள்ளார். இதனை நம்பிய அக்கா சந்திரா வீட்டை அடமானம் வைத்து 38 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி தம்பி ராஜாவுக்கு கொடுத்துள்ளார். அதே போன்று ரகுபதி பெயரிலேயே சேலத்தில் உள்ள HDFC வங்கியில் 20 லட்சம் ரூபாய் லோன் போட்டு புதிய இன்னோவா கார் ஒன்றும், கோட்டக் மகிந்திரா வங்கியில் 18 லட்சம் ரூபாய் லோன் போட்டு ஈச்சர் வாகனம் ஒன்றையும் ரகுபதி பெயரிலேயே பதிவு செய்து ராஜாவிற்கு வாங்கி கொடுத்துள்ளார். இப்படி கிட்டத்தட்ட 80 லட்சம் ரூபாய் கடனை அக்காவின் கணவரான ரகுபதி பெயரிலேயே வாங்கிய ராஜா தான் கூறியபடி மாத தவணையை சரிவர செலுத்தவில்லை. வங்கி ஊழியர்கள் ரகுபதிக்கு போன் செய்து பணத்தை கட்டுமாறு கூறியுள்ளனர். 80 லட்சம் ரூபாய் கடனுக்கான மாத தவணையையும் ரகுபதியே செலுத்தும் நிலை ஏற்பட்டது. இதனால் ரகுபதிக்கும் மனைவி சந்திராவிற்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டுள்ளது. பணத்தை கேட்டு தகராறு செய்வதை தனது தம்பி ராஜாவிடம் சொல்லி புலம்பி இருக்கிறார் சந்திரா. ரகுபதியை கொன்றுவிட்டால் வாங்கிய கடனை திருப்பிச் செலுத்த வேண்டாம், இன்சூரன்ஸ் பணமும் கிடைக்கும் என்று ராஜா கூறியிருக்கிறார். கணவரை கொலை செய்வதற்கான திட்டத்திற்கு சந்திராவும் சம்மதம் தெரிவிக்க கொலை திட்டத்தை அரங்கேற்றி இருக்கிறார் ராஜா. அதன்படி ராஜாவும் அவரது உறவினர் சரத்குமாரும் சேர்ந்து கொலையை கச்சிதமாக செய்துள்ளனர். கொலை திட்டத்தின்படி கடந்த 21ஆம் தேதி இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த ராஜா மீது காரால் மோதியுள்ளனர். இதில் நிலை தடுமாறி கீழே விழுந்த ரகுபதியின் தலையில் இரும்பு ராடால் அடித்து கொலை செய்திருப்பது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து சந்திரா, அவரது தம்பி ராஜா, உறவினர் சரத்குமார் ஆகிய 3 பேரை குருபரப்பள்ளி போலீசார் கைது செய்தனர். விசாரணைக்கு பிறகு 3 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தருமபுரி சிறையில் அடைத்தனர். 80 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி கொடுத்த அக்காவின் கணவரை கொடூரமாக கொலை செய்து அதை விபத்து போல சித்தரித்து போலீசாரையே நம்ப வைத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.